Tamil Nadu teacher eligibility test TET 11ஆம் வகுப்பு தமிழ் முழுசாக பார்த்துருக்குறோம். அந்த வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் 1 தன்னேர் இலாத தமிழ் தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல் அதில் நம்ம பார்க்க போகிறோம். எழுதியவர் தண்டி. அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல் மாரண அலங்காரம். இது அணி இலக்கணத்தை மட்டும் கூறக்கூடிய நூல். மற்றதெல்லாம் அணி இலக்கணம் வேற இலக்கணத்தையும் சேர்த்தி கூறுது. மாரண அலங்காரம் இன்னும் சிலதெல்லாம் இருக்குது, நம்ம பின்னாடி பார்க்கலாம் என்னென்ன இலக்கணம்னு. இப்போதைக்கு அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் நூல் இதில் இருக்கிறது மாரண அலங்காரம். கீழ்காண்பனவற்றுள் வினையாளனையும் பெயர் எது? ஸோ உயர்ந்தோர், இதான் வந்து வினையாளனையும் பெயர். அவர் உயர்ந்தவர், அதனால உயர்ந்தோர். கருத்து 1, மக்களின் அறியாமையை அகற்றுவது தமிழ் மொழியாகும். கருத்து 2, புற இருளை போக்க உதவும் அது வந்து கதிரவன். ரெண்டுமே சரிதான், பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம், இரண்டும் சரி. சரியானதை தேர்க. குவளை ஆனந்தம் அப்படின்றது அணி இலக்கணம், அது மட்டும் தான் சரி, மீதி எல்லாமே தவறு. வீர சோழியம் அப்படின்றது அது ஒரு இலக்கண நூல், நாவல் கிடையாது. இலக்கண நூல் முத்து வீரியம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இலக்கண நூல் தான். குவளை ஆனந்தம் அணி இலக்கணத்தை பற்றி கூறக்கூடிய ஒரு நூல், அது சரியானது. பொருந்தாததை தேர்க. தொல்காப்பியம் இலக்கிய நூல் அப்படின்னு இருக்குது, அது பொருந்தாதது. தொல்காப்பியம் இலக்கண நூல், அதுதான் சரியானது. ஸோ இங்கே ஆன்சர் வந்து தொல்காப்பியம் இலக்கிய நூல் பொருந்தாதது. தமிழ் தோன்றிய மலை. தமிழ் வந்து பொதிகை மலையிலேருந்து தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. தன்னேர் இலாத தமிழ் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பாடல். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பாடல் பார்த்தீங்கன்னா தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல். இருளை போக்கும் இரண்டு எது? கதிரவன் வந்து இருளை போக்கும், தமிழும் அறியாமையினை அந்த இருளை போக்கும். தண்டி அலங்காரம் டேஸ் இலக்கணத்தை கூறும் நூல். தண்டி அலங்காரம் பார்த்தீங்கன்னா அணி இலக்கணத்தை கூறும் நூல். காவிய தர்சம் என்பது அது ஒரு வடமொழி இலக்கண நூல். இந்த காவிய தர்சம் அப்படின்ற அந்த நூலை வச்சு தான் தண்டி அலங்காரம் அப்படின்ற நூலை தழுவி எடுத்தாங்க. அது எழுதுனது தண்டி அலங்காரம் நூலை தண்டி எழுதினாரு. இவர் வந்து இந்த காவிய தர்சம்ன்ற வடமொழி இலக்கண நூலை அடிப்படையாக வச்சு தான் எழுதினாரு. காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் இப்போதான் பார்த்தோம் தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் தண்டி. தண்டி டேஸாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஸோ தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் தண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தண்டி அலங்காரம் டேஸ் பெரும் பிரிவுகளை உடையது. பார்த்தீங்கன்னா 3 பெரும் பிரிவுகளை உடையது. ஸோ இந்த தண்டி அலங்கார பாடல் அது பாருங்க, ஓங்காலிடை வந்து அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இந்த லைன் கொடுத்துட்டு எந்த பாடல் வரி இது இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம், அது பார்த்துக்கோங்க. தண்டி அலங்காரம். இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வேற்றுமை அணி. இது என்ன அணின்னு கூட கேட்கலாம். பொருள் வேற்றுமை அணி அப்படின்னா என்னன்னா, இரு வேறு பொருள்களுக்கிடையே ஒற்றுமை முதல்ல கூறி பின்னாடி அப்புறம் வேறுபடுத்தி காட்டுறது பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் தமிழுக்கும் கதிரவனுக்கும் இடையே உள்ள அந்த பயன் சார்ந்த ஒற்றுமையை முதல்ல கூறி, அதாவது வந்து ரெண்டுமே இருளை போக்குறது. கதிரவன் வந்து இருளை போக்கி வெளிச்சத்தை கொடுக்குறாரு. தமிழ் வந்து அறியாமை என்ற இருளை போக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவற்றுள் தமிழ் தண்ணீர் இல்லாதது என்ற தன்மையை பின்னர் வேறுபடுத்தி காட்டுதல். ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த கதிரவனுக்கும் தமிழுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை முதல்ல சொல்லிட்டாங்க. இப்போ வேறுபாடு என்ன அப்படின்னா, தமிழ் வந்து தண்ணீர் இல்லாதது, அது வந்து சூரியன்கிட்ட இருந்து தண்ணீர் இல்லாதது, அந்த மாதிரி பிரித்து காமிக்கிறாங்க. ஸோ இது வந்து வேறுபடுத்தி காட்டுறதுனால இது வந்து பொருள் வேற்றுமை அணி ஆயிற்று. ஸோ வேற்றுமை அணியினுடைய ஒரு பிரிவு தான் பொருள் வேற்றுமை அணி. இலக்கணம் குறிப்பு உயர்ந்தோர் வினையால் அணியும் பெயர், அதான் முன்னே நம்ம பார்த்தோம். வெங்கதிர் விஞ்ஞான கதிர் பண்பு தொகை, இல்லாத ஆ இல்லாதன்றது தான் இல்லாத அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ எடைக்குறை இல்லாதன்றது தான் இல்லாத அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல், இதுதான் நம்ம முன்னே பார்த்தோம். இதுல ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு எது இல்லை எது உண்டு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அணி இலக்கணத்தை மட்டும்தான் கூறும். அது வந்து தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். எழுதிக்கோங்க, ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. நீங்கள் தான் லிங்க் பண்ணி படிச்சுக்கணும், வேறு வழி கிடையாது. ஏதாவது மனப்பாடம் பண்ண மாதிரி லிங்க் பண்ணிக்கோங்க. அணி இலக்கணத்தை மட்டும் கூறக்கூடிய நூல் வந்து தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். அணி இலக்கணத்தையும் கூறும் நூல் இலக்கண நூல். அணி இலக்கணத்தையும் கூறுது, வேற இலக்கணத்தையும் பொதுவானது, அந்த மாதிரி எல்லாத்தையுமே கூறக்கூடிய நூல் வந்து தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம், இதுவும் எல்லாம் லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க, வேற வழி கிடையாது. அணி இலக்கணத்தையும் கூறக்கூடிய நூல், மற்ற இலக்கணத்தையும் கூறக்கூடிய நூல் வந்து தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம். உறுப்பு இலக்கணம் பாருங்க. வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, வா எப்பவுமே இது கட்டளை வாக்கியமாக தான் வரும். முதல்ல எடுத்தோடனே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலேருந்து TET நிறைய கேள்வி கேட்பாங்க. அதனால் நீங்கள் 10ஆம் வகுப்பு வீடியோ நம்ம 90 வீடியோ போட்டிருக்கோம். PGTRB 2025 நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே அங்கே இருக்கும். அதில் நீங்கள் லைனாக பார்த்துக்கோங்க. அதில் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலேருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் நீங்கள் அதை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க.
இதனுடைய லிங்க் வந்து ஹையர் செகண்டரி அப் டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு எல்லாமே பார்த்துட்டு வரோம். 11ஆம் வகுப்பு வீடியோ ஆல்ரெடி போட்டு முடிச்சாச்சு, அதையும் பாருங்கள். 12ஆம் வகுப்பு வீடியோ இப்போ நம்ம போட்டுகிட்டே இருக்கிறோம், இதையும் பாருங்கள். ஸோ வந்து அப்படின்றது வா கட்டளை வாக்கியமாக வரும், அது வந்து பகுதி. கடைசியாக வந்து ஊ வந்து பார்த்திங்கன்னா விகுதி. மீதி இத்து இத்து இது சந்தி, இது இடைநிலை. அடுத்தது உயர்ந்தோர் அப்படின்றது உயர், அது பகுதி. ஓர் அப்படின்றது விகுதி, ஓர்ன்றது விகுதி. மீதி பார்த்தீங்கன்னா இத்து இந்து, இத்து வந்து இறந்த கால இடைநிலை, இந்த இத்து வந்து சந்தி, இத்து இந்தமானது விகாரம். அடுத்தது விலங்கி, விலங்கு கூட்டல் ஈ. ஸோ விலங்குன்றது பகுதி, ஈன்றது விகுதி. அடுத்தது புணர்ச்சி விதி பாருங்க. ஆங்கு அவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள்னு சொல்லி பிரியுது, ஆங்கு கூட்டல் அவற்றுள். ஸோ நீங்கள் உங்களுக்கு விதி வேணும்னா இங்கே இருக்குது, நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனியாளி, தனியாளின்றது தனி கூட்டல் ஆளி அப்படின்னு சொல்லி பிரியுது. வெங்கதிர்னா வெம்மை குட்டல் கதிர், வெங்கதிர்னா வெம்மை குட்டல் கதிர், ஞாபகம் வச்சுக்கோங்க. வெங்கதிர்னா வெம்மை குட்டல் கதிர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு போங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அடைந்து திருவோம். நன்றி.